ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி வேரை தாங்க ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். நான் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு என்னால் தூக்கவே முடியல. எங்கள் மாமியார் ஹெல்ப்புக்கு வரேன்னு சொல்லி நானே ஆர்வமாக எப்படி தூக்க முடியாமல் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி பாருங்கள். வெட்டி வேர் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, அந்த செடியில் இருக்கிற பூக்கள் வந்து எல்லா கிளைகள்லையும் அழகாக வளர்ந்துருக்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து எல்லா பூக்களுமே வளர்ந்துருக்கு, எல்லா கிளைகள்லையுமே பூக்கள் வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம் வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மாவு பூச்சி தொல்லையெல்லாம் எனக்கு இருந்ததுங்க. எல்லா செடிகள்லையுமே மாவு பூச்சி தொல்லை இருந்தது. பிவிசி பைப்பில் வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து எனக்கு காஞ்சே போச்சு. அந்த அளவுக்கு மாவு பூச்சி தொல்லை இருந்தது. நம்ம எப்பவும் போல் கோமியம் பூச்சி வெரைட்டி தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். பாட்டிங் மிக்ஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தொழு உரமும் மணலும் சம பங்கு அளவு எடுத்துக்கிட்டேன். மணல் வந்து எதுக்காக எடுக்கிறோம்னா மண் வந்து லூஸாக இருக்கணும். மண் வந்து லூஸாக இருந்துச்சுன்னா மட்டுமே செடி நல்லா வளரும், வேர் நல்லா பரவி நம்மளுக்கு ஹீல்டு சூப்பராக இருக்கும். அதனால தாங்க எனக்கு தெரிஞ்சது முறையில் நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். பாட்டிங் மிக்ஸு கோகோ பீட்லாம் கூட வந்து பயன்படுத்துகிறாங்க. நான் வந்து கோகோ பீட் எடுத்துக்கல. தொழு உரமும் மணலுமே வந்து பயன்படுத்தி எனக்கு ஹீல்டு சூப்பராக இருந்ததுங்க. நான் நினச்சே பார்க்கல, எனக்கு அந்த அளவுக்கு ஹீல்டு இருந்ததுங்க. இந்த குரு வேர், அதாவது வேர்களுக்கே குருவான இந்த குரு வேர் எனக்கு அந்த அளவுக்கு ஹீல்டு கிடைச்சது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இருவேர், குருவேர், வெட்டி வேர் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து வெட்டி வேருன்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், வேர் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு சொல்லி. நானே எதிர்பார்க்கல. அப்படியே அந்த மண் வந்து எடுக்கவே முடியல, வேர் தான் இருந்ததே. மண் விட அந்த வேரே அவ்வளோ இதுவாக இருந்தது. இங்கே பாருங்கள், நான் கையில் தட்டுற மண் வந்து எவ்வளோ லூஸாக இருக்குது. அப்படி இருந்துமே எனக்கு கையெல்லாம் வலிக்கல. அந்த அளவுக்கு நல்லா அப்படியே கராத்தே பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சைடில் கை வச்சு தட்டுவாங்க பாருங்கள், இந்த கல்லெல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி தட்டி எடுத்த மண் நான் வந்து அந்த அளவுக்கு தான் லூஸாக இருந்தது. அப்படி தட்டி கூட எனக்கு மண் வந்து வரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் வச்சு தான் தண்ணி பிடிச்சி அதுக்கப்புறம் மொத்தமாக கழுவி எடுத்தேங்க. அதுக்கப்புறம் பிவிசி பைப்பில் இருந்த ஒரு செடியுமே வந்து எடுத்துட்டேன். இது வந்து நம்ம இயற்கை முறையில் எந்த விதமான செயற்கை உரங்களும் கொடுக்காம பயன்படுத்தினா மட்டுமே இது வந்து நமக்கு நல்லது. நீங்கள் வந்து நல்லா நிறைய ஹீல்டு கிடைக்கணும், வேருக்கு வேர் வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செயற்கை உரங்களை பயன்படுத்துறது வேஸ்ட்டுங்க. அது வந்து நம்ம அந்த செடி வந்து வைக்கிறதும் ஒன்று தான், வைக்காமல் இருக்கிறதும் ஒன்று தான். என்னென்னா இயற்கை முறையில் கொடுக்குற உரங்களை பயன்படுத்தி அந்த செடி வளர்ந்ததுன்னா அதோட தன்மை வந்து நல்லாயிருக்கும், அந்த மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதை விட்டுட்டு இயற்கை முறையில் விட்டுட்டு செயற்கை முறையில் நல்லா நிறைய வேர் வேணும்னு சொல்லி அதை நம்ம பயன்படுத்துகிறப்ப அதை வந்து அந்த வேர் வந்து நம்ம பயன்படுத்தினா என்ன, பயன்படுத்தா கட்டி என்ன அப்படின்றது தான் என்னோட எண்ணம். வெட்டி வேர் பொறுத்த வரைக்கும் இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்துங்க. அப்போ தான் அது வந்து 100% அதோட மருத்துவ குணங்களை நம்ம வந்து பயன் அடைய முடியும். அதோட மருத்துவ குணங்களை நம்ம வந்து அடைய முடியும். இது வந்து என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் இது வந்து கரெக்டாக இருந்தால் கரெக்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எவ்வளோ வேர் கிடச்சிருக்குன்னு சொல்லி. என்கிட்ட வெயிட் மிஷின் இல்லை, இல்லைனா வெயிட் போட்டு காமிச்சிருப்பேன் எனக்கு எவ்வளோ வேர் கிடச்சிதுன்னு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஈரமாக இருக்குது, வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் காட்டும். காஞ்சதுன்னா நான் வந்து எவ்வளோ வேர் கிடச்சிதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு மாலை வந்து செய்யலான்னு இருக்கேன் நான். அந்த மாலையுமே வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அதையுமே வந்து ஒரு வீடியோவாக போடுறேன், அதையுமே கொஞ்சம் பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.